கமலி சென்னையில் வேலை செய்தால் கை நிறைய பணம் கிடைக்குன்னு யாரோ சொன்னதை நம்பி வீட்டில் யாரிடமும் சொல்லாமல் சென்னைக்கு கிளம்பி போன போது அவனுக்கு வயது பத்து. ஆனால் அவனுக்கு கிடைத்ததோ வேலை இல்லை, ஏமாற்றம்தான். கடுமையான பசி, என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் சென்னை மெரினா பீச்சுக்கே வந்துட்டான். என்னதான் கொடூரமான பசியாக இருந்தாலும் பிச்சை எடுக்க அவன் விரும்பலை. ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினச்சான். அப்போ தான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறான். அங்கே மெரினா கடற்கரைக்கு நிறைய பேர் வாகனத்தில் வராங்க, அதாவது பைக்கில் வராங்க. அந்த பைக்கெல்லாம் சுத்தமாக இல்லாமல் இருந்திருக்கு. சரி, நம்ம வந்து இதை சுத்தப்படுத்தி கொடுத்து அவங்கக்கிட்ட காசு கேட்போம், அவங்க மனசார கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிறுத்தப்பட்ட வாகனத்தெல்லாம் வந்து சுத்தப்படுத்த ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு வாகனமும் சுத்தப்படுத்திட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த வாகனத்தை எடுக்க வரவங்ககிட்ட, ஐயா நான் தான் உங்களுடைய பைக்கை வந்து சுத்தப்படுத்துகிறேன், முடிஞ்சால் ஏதாவது ஒரு தந்துட்டு போங்க, காசை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வர அப்படி வரக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து உன்னை யாரா சுத்தப்படுத்த சொன்னா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறாங்க. ஒரு சிலர் அப்படியா தம்பி சரிப்பா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டும் போகிறாங்க. ஒரு நாளைக்கு எக்கச்சக்கமான வாகனங்களை வந்து அவன் சுத்தப்படுத்தினாலும் ஒரு சிலர் மட்டும்தான் வந்து அவனை காசை கொடு அவனுக்கு வந்து காசு கொடுக்குறாங்க. ஏன்னா அவன் சுத்தப்படுத்தட்டுமா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அனுமதி கேட்டு அவன் சுத்தப்படுத்தலை. அவன் பாட்டுக்கு சுத்தம் பண்ணி வச்சிடறான். அவங்க வந்து பார்த்துட்டு சில பேர் கொடுக்குறாங்க, சில பேர் திட்டிட்டு போகிறாங்க. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்ததால் அவனுக்கு வந்து பசி வந்து அடங்கின மாதிரி இல்லை. டெய்லியை வந்து பசி அவனை துரத்திக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்படி தான் ஒரு நாள் வந்து கடற்கரையில் தன்னுடைய வாழ்க்கையை எண்ணி அழுது கொண்டு இருக்கும் சமயத்தில் தான் தனக்கு பின்னால் ஒருவர் வந்து அலறிய சத்தம் வந்து கேட்டுச்சு. திரும்பி பார்த்தபோது அவருடைய பாதத்தில் ரத்தம் வழிய ஆரம்பிச்சது. கையில் பிஞ்ச செருப்பை வச்சுக்கிட்டே இருந்தார். கடற்கரை மணையில் உடைந்த அந்த மதுள் பாட்டுகள் தான் அவருடைய காலை வந்து கிழிச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியை பார்த்த அடுத்த சில நொடிகளிலேயே அந்த சிறுவன் கடற்கரையை ஒட்டிய பல பகுதிகளில் ஓடி சென்று பார்க்குறான். ஐயோ, இந்த இந்த ஆளுடைய கா செருப்பு வந்து அந்து போச்சே, அதை எப்படியா தச்சு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி கடற்கரை முழுவதும் சுற்றி சுற்றி பார்க்குறான். அங்கே செருப்பு தைக்கக்கூடிய ஒருத்தர் கூட அங்கே இல்லை. அப்போ தான் அவனோட மனதில் வந்து ஒரு புதிய நம்பிக்கை வந்து ஏற்படுது. நான் நம்ம ஏன் செருப்பு தைக்க முயற்சி செய்யக்கூடாது? இந்த கடற்கரையில் யாருமே வந்து எத்தனையோ பேர் வராங்க, எத்தனையோ பேருக்கு செருப்பு அந்து போகும், செருப்பு பிஞ்சு போகும். அப்படி இருக்கும்போது இங்கே செருப்பு தைக்கக்கூடிய ஒரு நபர் கூட இல்லையே, நாம ஏன் அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். நாம் செருப்பு தைக்கக்கூடிய முறையை வந்து கற்றுக்கிட்டோம்னா இந்த பகுதியில் நம்ம நல்ல பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு எண்ணம் தோணுது. இதனால் அவன் பல்வேறு இடங்களுக்கு சென்று அங்கு செருப்பு தைக்கிறவங்க செருப்பு தைக்கிறவங்க பின்னாடி நின்று அந்த செருப்பு எப்படி தைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறான். செருப்பு தைக்கக்கூடிய முறையை வந்து உன்னிப்பாக கவனிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து திரும்ப மெரினா பீச்சுக்கு வந்துட்டு படுத்துக்கிட்டே நைட்டு தூங்கும்போது தன்னுடைய கையில் வந்து செருப்பு இருக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு த தைக்கக்கூடிய ஊசி இருப்பது போலவும் நினச்சிக்கிட்டு மறு கையில் வந்து நூல் இருப்பது போலவும் எண்ணிக்கிட்டு காற்றுலேயே வந்து செருப்பை தைக்கக்கூடிய முறையை வந்து கற்றுக்கிட்டான். அடுத்த சில நாட்கள்லேயே அதே மாதிரி வந்து வண்டியை தொடச்சி தொடச்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காசு சேர்த்து செருப்பு தைக்கக்கூடிய ஊசியையும் நூலையும் வாங்கிட்டான். வாங்கிய கையோட கடற்கரையை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டான். ஒரு இடத்துல உட்காந்து அவன் செருப்பு த அஞ்சு செருப்பு பிஞ்சு போனவங்க நம்மளை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி அவன் வெயிட் பண்ணாமல் அங்கே அங்கே கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்களுடைய கால்களை போய் நேராக வந்து பார்க்க ஆரம்பித்தான். யாருடைய செருப்பாவது அறுந்து போகக்கூடிய நிலையில் இருந்தால் உடனே அவங்க கிட்ட போய், உங்களுடைய செருப்பு அறுந்து போகக்கூடிய நிலையில் இருக்குது, நான் உங்களுக்கு செருப்பை தச்சு தரவா அப்படின்னு சொல்லி கேட்க தொடங்குறான். இப்படி பல செருப்புகளை வந்து அவன் அந்த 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 ஸ்பாட்லேயே வந்து தைக்கவும் தொடங்குறான். நிறைய பேர் அவனுக்கு வந்து அவன் பார்த்து கேட்ட உடனே, ஆமாப்பா செருப்பு பிக்கிற மாதிரி இருக்க தச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லி உடனே வந்து கொடுத்துட்றாங்க. இப்படியே அவனுடைய நாட்கள் வந்து ஓடின, மாதங்களும் ஓடின, கை நிறைய பணமும் வர அவனுக்கு தொடங்கிருச்சு. அப்போது இவனோட மனதில் ஒரு புதிய எண்ணம் வந்து தோணுது. என்னன்னா, உடனே அதை செயல்படுத்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறான். இதனால் சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு ஒரு பெரிய கோணிப்பையை எடுத்துக்கிட்டு போகிறான். சாலைகள்லையும் தெருக்கள்லையும் அருந்து கைவிடப்பட்டு கிடந்த செருப்புகளை எல்லாம் சேகரிக்க தொடங்குறான். தனது கோணிப்பை முழுவதுமே வந்து அந்த செருப்புகள் நிரம்பியதுமே மறுபடியும் கடற்கரைக்கு வந்து அதை எடுத்து சென்று கடற்கரை நீரில் அதை கழுவி சுத்தம் செய்கிறான். அப்புறம் ஒவ்வொரு செருப்பாக தைக்க ஆரம்பிக்கிறான். கிழிஞ்சு போ எந்த இடத்துல வந்து கிழிஞ்சிருக்கு, எந்த இடத்துல அந்து இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செருப்பாக வந்து பார்த்து பார்த்து அதை தைக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அனைத்து செருப்புகளையும் தைத்து முடித்த பிறகு அடுத்த கணமே அவ திரும்பவும் அதை எல்லாத்தையுமே எடுத்து அருகில் இருந்த ஒரு கைவிடப்பட்ட ரயில் நிலையத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். அந்த ரயில் நிலைய பகுதியில் சமுதாயத்தால் கைவிடப்பட்ட வயதான முதியவர்கள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுடைய புகலிடமாக அது இருந்தது. இவன் அங்கே சென்று கால்களில் செருப்பு இல்லாதவர்களுக்கு அவர்களுடைய பாதத்தின் நீளத்திற்கு ஏற்றவாறு தான் தைத்த அந்த அந்து போன செருப்புகளை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து அணிய வைக்கிறான். கண்களில் கண்ணீருடன் அந்த இடத்தை விட்டு வெளியே வரான். அவன் சென்ற சில நிமிடங்களிலேயே அங்கை மழை கொட்ட ஆரம்பித்து விட்டது. காற்றழுத்த தாழ்வு நிலை இருப்பதால் தான் மட்டுமே மழை பொழிவதில்லை. தன்னால் முடிந்தவரை இந்த சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் வாழும் மனநிலை இருப்பவர்களிடனாலும் கூட இங்கு மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. இந்த சிறுவன் செய்த இந்த செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த சிறுவனுடைய செயலை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.